தலைவரோட படத்துக்கு தான் இந்த மாதிரி வித்தியாசமான ஐடியாக்கள்லாம் தலைவரோட ரசிகர்களுக்கு தோணும். ஏன்னா இதுவரையும் யாரும் செய்யாத மாதிரி ஒரு ப்ரொமோட்டை கூலி படத்துக்காக ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட்டும் மற்றும் பிரத்யங்கிரா சினிமாஸ்லேருந்தும் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவில் டல்லாஸ் பகுதியில் ஒரு விமானத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய கூலி படத்தோட ப்ரொமோஷன் நடந்திருக்கு. விமானத்தில்னா விமானத்தில் ஸ்டிக்கர் ஒட்டி கிடையாது. ஏன்னா ஏற்கனவே கபாலி படத்துக்கு, தர்பார் படத்துக்கெலாம் விமானத்திலேயே ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க. இது வந்து விமானம் போகும்போது இந்த பட்டம்லாம் பறக்கிற மாதிரி ஒரு டிசைன் பண்ணி ரஜினிஸ் கூலி பை ஹம்சினி மற்றும் பிரத்யங்கரா அப்படிங்கிறத வந்து அவங்க ஒரு வேர்ட்ஸாக போட்டிருக்காங்க. அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. தலைவரோட எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து அங்கே கூடியிருக்காங்க. ஒரு செலிப்ரேஷன் நடந்திருக்கு. ஸோ இதுதான் தலைவரோட பவர். இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் தலைவருக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. தலைவரோட ஃபேன் பேஸ்னால் என்ன அப்படின்னு தெரியாத 2K கிட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.